அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இளவரசி டயானாவின் மரணம் உள்ளிட்ட அவரது வினோதமான துல்லியமான கணிப்புகளுக்குப் பெயர் பெற்ற பல்கேரிய தீர்க்கதரிசியான பாபா வங்கா, இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் உலகையே மாற்றியமைக்கக்கூடிய ஒரு பேரழிவு நிகழ்வை முன்னறிவித்ததாக கூறப்படுகிறது. புவிசார் அரசியல் பதட்டங்கள் அதிகரித்து இயற்கை பேரழிவுகள் அடிக்கடி நிகழும்போது, உடனடி பேரழிவு குறித்த அவரது கணிப்பு உலகம் முழுவதும் புதிய அச்சத்தையும் ஊகங்களையும் தூண்டியுள்ளது. பால்கன்ஸின் நாஸ்ட்ராடாமஸ் என்று அழைக்கப்படும் வாஞ்செலியா பாண்டேவா குஷ்டரோவா சிறு வயதில் ஒரு புயலால் பார்வையை இழந்தார். இதன் பிறகு எதிர்காலத்தை பற்றிய தரிசனங்களைப் பெற்றதாக கூறினார். இது பல ஆண்டுகளாக உலகளாவிய ஈர்ப்பை தூண்டியுள்ளது. பாபா வாங்காவின் கூற்றுப்படி, உலகம் வரவிருக்கும் ஒரு பேரழிவான ஆண்டை எதிர்கொள்ளவுள்ளது. இது பொருளாதார சரிவு மற்றும் புவிசார் அரசியல் உறுதியற்ற தன்மையால் பாதிக்கப்பட்டுள்ளது. மோசமான கொள்கை உருவாக்கம், உலகளாவிய வர்த்தக மோதல்கள் மற்றும் ஸ்திரமின்மைக்குரிய போர்கள் ஆகியவற்றால் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் ஒரு பெரிய நிதி நெருக்கடியை அவர் முன்னறிவித்ததாக கூறப்படுகிறது. வர்த்தக பதட்டங்கள் மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மை ஏற்கனவே உருவாகி வரும் நிலையில், உலகளாவிய சந்தைகள் சரிந்துவிடும் என்ற அவரது தீர்க்கதரிசனம் தற்போதைய யதார்த்தங்களுடன் எதிரொலிக்கிறது. பாபா வாங்காவின் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான முன்னறிவிப்பில் உலகம் முழுவதும் தொடர்ச்சியான இயற்கை பேரழிவுகள் அடங்கும். அதற்கேற்ப மார்ச் மாதத்தில் தாய்லாந்து மற்றும் மியான்மரை ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான ஒரு பெரிய நிலநடுக்கம் தாக்கி இரண்டாயிரம் க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இது அவரது கணிப்புகளின் நிறைவேற்றமாக அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் நடைபெறவிருக்கின்ற மற்றொரு பெரும் பேரழிவாக வரும் ஜூலை மாதத்தில் ஒரு சக்திவாய்ந்த சுனாமி ஏற்படும் என்பதை முன்னறிவித்ததாக கூறப்படுகிறது.
இது போன்ற சிலர் கருதுகின்றனர். பாபா வங்கா செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.
மேலும் நீண்ட காலமாக செயலற்ற நிலையில் உள்ள எரிமலைகள், குறிப்பாக அமெரிக்காவின் மேற்கு கரையில் வெடிக்கும் என்றும் அவர் எச்சரித்ததாக கூறப்படுகிறது. இந்த எரிமலை வெடிப்புகளுடன் கூடிய பெருமளவிலான வெள்ளப்பெருக்கு, மக்களின் இடமாற்றம் மற்றும் பரவலான பாதிப்புகள் ஆகியவை அவர் கணித்து கூறிய இயற்கை பேரழிவுகளின் ஒரு பகுதியாக கருதப்படுகின்றன. பாபா வங்காவின் முன்னறிவிப்புகள் பொருளாதாரம் மற்றும் இயற்கை பேரழிவுகளை மட்டும் இல்லாமல் பல்வேறு துறைகளையும் மீறி விவரிக்கின்றன. ஐரோப்பாவில் அதிகரிக்கும் போர்கள், எதிர்காலத்தில் ஐரோப்பிய கண்டத்தில் போர் மற்றும் மோதல்கள் அதிகரிக்கும் என முன்னறிவித்துள்ளார். பூமிக்கு மர்மமான வெளி உலக வாழ்வுகள் எக்ஸ்ட்ராடெரஸ்ட்ரியல்ஸ் வரலாம் என கூறியுள்ளார். இது விண்வெளி ஆராய்ச்சியாளர்களிடையே ஆச்சரியத்தையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவ துறையில் மிகப்பெரிய முன்னேற்றமாக ஆய்வகங்களில் வளர்க்கப்படும் மனித உறுப்புகள் உருவாகும் என்றும் அவை மாற்று சிகிச்சைகளுக்கு பயன்படுத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். பாபா வங்கா மட்டுமல்லாமல் அதே போன்ற எதிர்காலத்தை கணித்து கூறியவர்களில் ஜப்பானிய கலைஞரும் எழுத்தாளருமான ரியோ டத்சுகியும் குறிப்பிடத்தக்கவர்.
அவர் ஜப்பானின் பாபா வங்கா என அழைக்கப்படுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு வெளியான அவரது காமிக் புத்தகத்தில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் ஒரு மர்மமான வைரஸ் உலகம் முழுவதும் பரவி பெரும் பேரழிவுகளை ஏற்படுத்தும் என கூறியிருந்தார். இந்த கணிப்பு கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று ஏற்பட்டதுடன் மிகவும் தொடர்புடையதாக பலரும் கருதுகின்றனர். இவரும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான எதிர்காலம் குறித்து கணித்துள்ளார். நிலநடுக்கங்கள், கடும் சூறாவளிகள் மற்றும் சுனாமிகள் போன்ற பேரழிவுகள் நிகழும் என அவர் எச்சரித்துள்ளார். உயர்ந்த செயற்கை நுண்ணறிவு மற்றும் கணினி அமைப்புகள் மனித வாழ்க்கையை கட்டுப்படுத்தும் அளவிற்கு வளரலாம். தொழில்நுட்பம் அதிகப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தி மனிதர்களிடையே தனிமையும் நம்பிக்கையின்மையும் உருவாகும் என அவர் கணித்துள்ளார். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.